فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا وحبيبنا مولانا محمد صلى الله عليه وسلم. قال الله تعالى في القرآن المجيد: قل يا عبادي الذين آمنوا اتقوا ربكم للذين أحسنوا في هذه الدنيا حسنة وأرض الله واسعة إنما يوفى الصابرون أجرهم بغير حساب. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்து ரட்சித்து வரக்கூடிய ஏகனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். மேலும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் இந்த உலகத்திற்கு நேர் வழிகாட்ட வந்த அனைத்து இறை தூதர்கள் மீதும், குறிப்பாக இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், மேலும் அவருடைய சொல்லையும் செயலையும் தமது உயிரிலும் மேலாக மதித்து வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், இன்னும் அவர்களை பின்பற்றக்கூடிய நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக இந்த தர்பியாவுடைய வகுப்பிற்கு அதற்கே உரித்தான நேரத்திலும் வந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் குறையின்றி நிலவட்டும் என பிரார்த்தனை செய்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கினிய இயக்கத்தோழர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைய இந்த தஸ்கியாவில் குர்ஆன் கூறும் நல்லொழுக்க பயிற்சி என்ற தலைப்பின் கீழ் உங்களுக்கு மத்தியில் சில குர்ஆன் காட்டக்கூடிய நல்லொழுக்க பயிற்சிகளைத்தான் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஆரம்பத்தில் கிராத் என்பதாக அழைத்தார்கள். வெறுமனே குர்ஆனை ஓதிவிட்டு குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பை சொல்லிவிட்டு செல்லக்கூடிய ஒரு நிகழ்வு அல்ல இது. மாறாக தம்முடைய இயக்கத்துடைய தோழர்களுக்காக, இயக்க ஊழியர்களுக்காக தர்பியா வகுப்பாக இருப்பதால் குர்ஆன் கூறக்கூடிய நல்லொழுக்க பயிற்சி என்ற தலைப்பின் கீழ் குர்ஆன் சொல்லக்கூடிய பல நல்லொழுக்கங்களில் சிலவற்றை குர்ஆனுடைய ஒளியிலே எடுத்துக் கூறுவதற்காக வேண்டி நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒருவருடைய கொள்கையும் தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் போன்ற வணக்க வழிபாடுகள் சீராகிவிட்டால் அவர் நாளை மறுமையிலே முழுமையான வெற்றியை அடைந்து கொள்ள முடியாது. நன்றாக தொழுகின்றார், நோன்பு வைக்கின்றார், இதன் காரணமாக வணக்க வழிபாடுகளை சரி செய்து விட்டார் என்று சொன்னால் அவர் நாளையில் மறுமையிலே முழுமையான வெற்றியை அடைந்து கொள்ள முடியாது. மாறாக இஸ்லாமிய மார்க்கத்தின் மிக முக்கிய அம்சமாக இருக்கக்கூடிய நல்லொழுக்க பயிற்சியை தெரிந்து அந்த நல்ல ஒழுக்கத்தை தன்னுடைய வாழ்க்கையிலே முழுமையாக கடைபிடித்து வந்தால்தான் அல்லாஹ்விடத்தில் நாளை மறுமையில் உண்மையான முழுமையான வெற்றியை பெற முடியும். இதை குர்ஆன் இந்த ஒழுக்கத்தை அஹ்லாக் என்பதாக நமக்கு அறிமுகப்படுத்துகின்றது. அஹ்லாக், ஹுலுக் என்பதாகெல்லாம் நாம் குர்ஆனிலே பார்க்க முடியும். இந்த அஹ்லாக் என்று சொன்னால் நல்லொழுக்கம், ஒழுக்கம் என்ற வார்த்தைக்கு அது பயன்படுத்தப்படுகின்றது. நல்ல பண்புகளை குறிக்கக்கூடிய ஒரு அரபு சொல்லாக இந்த அஹ்லாக் என்ற வார்த்தை இருந்து கொண்டிருக்கின்றது. எளிமையான முறையில் அஹ்லாக் அடிப்படையில் ஒரு நபரின் நெறிமுறைகள், நன்னடத்தைகள் மற்றும் தார்மீக குணம் என்பதாக நாம் பொருள் கொள்ளலாம். ஆக அன்பிற்குரிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஹ்லாக்கை குறித்து பல செய்திகளை சொல்லியிருக்கின்றார்கள். அதில் மிக முக்கியமாக சொன்னது என்னன்னு சொன்னால், நான் அந்த அஹ்லாக்கை முழுமைப்படுத்துவதற்காக அனுப்பப்பட்டுள்ளேன். நான் அனுப்பப்பட்டதற்குண்டான நோக்கம் என்னவென்று சொன்னால், நன்னடத்தைகளை, ஒழுக்கத்தை, அஹ்லாக்கை முழுமையாக்குவதுதான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாம் ஒருவருக்கு செல்வம் இருந்தால், அவருடைய நல்ல செயல் இருந்தால், செல்வத்தை விட அந்த நல்ல செயலைத்தான் அல்லாஹு தஆலா விரும்புகின்றான். ஒரு இடத்துல ஒழுக்கம் இருக்கின்றது, நல்ல குணம் இருக்கின்றது சொன்னால், அதன் மூலம் அவருக்கு அஹ்லாக்கின் மூலம், தம்முடைய ஒழுக்கத்தின் மூலம் தான் அதை வெளிப்படுத்த முடியும். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒருவருடைய அடையாளம் நல்லவர் என்பதற்குண்டான அடையாளம் என்னவென்று சொன்னால், அவருடைய அஹ்லாக், அவருடைய நற்குணங்கள் மிளிர்வது, நற்குணங்கள் அடிப்படையில் தம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதுதான் அவர் நல்ல மனிதர் என்பதற்குண்டான அடையாளம். அது அல்லாஹ்விடத்திலும் அதைத்தான் அல்லாஹ் பார்க்கின்றான். ஏனென்று சொன்னால், தம்முடைய தூதரை அல்லாஹ் அறிமுகப்படுத்துகின்றான். இன்னக லஅலா ஹுலுகின் அதீம். சூரத்துல் கலமுடைய 4வது வசனத்தை அல்லாஹ் சொல்கின்றான், நபியே, நீங்கள் உண்மையில் அஹ்லாக்கில், உயர்ந்த குணத்தில், நன்னடத்தையில் நீங்கள் சிறந்தவராக நீங்கள் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். அப்போ அல்லாஹு தஆலா தம்முடைய தூதரை குர்ஆனுடைய ஒளியிலே பார்ப்போம் என்று சொன்னால் பல வகையிலே அறிமுகப்படுத்துகின்றான். இங்கே நம்ம தலைப்புக்கு பார்ப்போம் என்று சொன்னால், இந்த அஹ்லாக், நீங்கள் நற்குணமுடையவர் என்பதாக அல்லாஹு தஆலா தன்னுடைய தூதரை அறிமுகப்படுத்துகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹுக்கு உங்களில் மிக விருப்பமானவர் யார் என்று சொன்னால் உங்களில் சிறந்தவர், உங்களில் அஹ்லாக்கில் சிறந்தவர் தான் அல்லாஹ்விடத்தில் மிகவும் விருப்பமானவர் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக ஒழுக்கம் மிக மிக முக்கியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஒழுக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த இஸ்லாம் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸிலே சொன்னார்கள், திருமதியுடைய 2002வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நாளை மறுமை நாளில் ஒரு முஃமினுடைய தராசிலே அதிக கனம் ஏற்படுவதற்கு காரணம் நிச்சயமாக அவனுடைய ஒழுக்கம்தான் என்பதாக நபிகள் நாயகம் சொன்னார்கள், நற்குணம் என்பதாக சொன்னார்கள். தொடர்ந்து சொன்னார்கள், நிச்சயமாக அல்லாஹ் கெட்ட பேச்சுக்களை பேசுவனையும் கெட்ட செயல்கள் செய்வனையும் அல்லாஹ் கோபப்படுகின்றான் என்பதாக சொன்னார்கள். ஆக நாளைக்கு மறுமை நாளில் நமக்கு சிறந்த வெற்றியை தரக்கூடிய ஒன்றாக இந்த அஹ்லாக், இந்த ஒழுக்கம் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக அல்லாஹுடைய தூதரவர்கள் இந்த ஒழுக்கத்தை, அஹ்லாக்கை மக்களிடத்துக்கு போதித்தார்கள். இஸ்லாமிய மக்கள் மட்டுமன்றி உலக மக்கள் அனைவருமே ஒழுக்கமாக வாழ வேண்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசைப்பட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை கட்டமைத்தார்கள். முஸ்லீமாக இருப்பதால் அல்லாஹுடைய தூதரையும் அல்லாஹையும் சுன்னாவையும் பின்பற்றினால் போதும் என்பதாக அல்ல, மாறாக அல்லாஹுடைய தூதருடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் அஹ்லாக்காக ஒரு இறை நம்பிக்கையாளர் வாழ வேண்டும், உலக மக்கள் வாழ முயற்சிக்க வேண்டும் என்பது நம்முடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால், யார் அஹ்லாக்கோடு வாழுகின்றார்களோ, நன்னடத்தையோடு நற்குணத்தோடு இருக்கின்றார்களோ அவர்களைத்தான் அல்லாஹு தாலா விரும்புகின்றான். அவர் சொர்க்கத்துக்கு மிக நெருக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றார். ஆக அப்படிப்பட்ட நல்லுறவை பேணக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. இந்த வாழ்க்கையில இந்த அஹ்லாக் நற்பண்புகளை செயல்படுத்துவதற்காக வேண்டி பல விஷயங்கள் நமக்கு இஸ்லாம் சொல்லித் தருகின்றது. பல விஷயங்கள் மூலமாக இந்த நற்குணத்தை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். ஆக அந்த அடிப்படையில் குர்ஆன் சொல்லக்கூடிய சில பண்புகளை நான் குறிப்பிட்டு காட்டி உரையுடைய கடைசியில் டூ not 25 விஷயங்கள் நமக்கு தேவை. 25 விஷயங்களை விட்டு நாம் பாதுகாப்பு பெற்றுக்கொள்ள என்பதாக மிக சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்லி காட்டுகின்றேன். ஆக இஸ்லாமிய அடிப்படையில், குர்ஆன் அடிப்படையிலே ஒழுக்கங்கள் நமக்கு கற்றுத்தருகின்றது. அதில் மிக முக்கியமாக இஸ்லாம் கற்றுத்தரக்கூடிய ஒழுக்கம் பொறுமையை இஸ்லாம் நமக்கு அஹ்லாக் ஒழுக்கம் என்பதாக சொல்லித் தருகின்றது. வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாஹ் வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷிஈன். பொறுமை மற்றும் தொழுகையின் மூலம் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள். நிச்சயமாக தொழுகை ஒரு பாரமான செயல்தான், ஆனால் அல்லாஹுக்கு அஞ்சி வாழக்கூடிய மக்களுக்கு அது பாரமான செயல் அல்ல. இங்கே அல்லாஹு தாலா நமக்கு இரண்டு விஷயத்தை ஒரே வசனத்தை கற்றுத்தருகின்றான். இந்த இரண்டிலே ஒன்றை மட்டும் வைத்துக்கொண்டு நாம் ஒன்றை விட்டுவிட்டோம் என்று சொன்னால் அது செல்லா காசாக ஆகிவிடும். எப்படி நாணயத்துக்கு இரண்டு பக்கங்கள் இருக்கின்றதோ அதே போன்று இறைவன் எங்கெல்லாம் இரண்டு வசனங்கள், ஒரு வசனத்தில் இரண்டு விஷயங்களை சுட்டி காட்டுகின்றானோ அந்த இரண்டு விஷயத்தையும் நாம் இறுக பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் இறைவன் கற்றுத்தரக்கூடிய அஹ்லாக்கிலே பொறுமை நம்மிடத்திலே இல்லை, ஆனால் தொழுகை நம்மிடத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. தொழுகை நம்மிடத்தில் இல்லை, ஆனால் பொறுமை இருக்கிறது என்று சொன்னால் உண்மையில் நாம் அஹ்லாக் ஒழுக்கத்திலே நாம் வெற்றி பெறவில்லை என்பதாக பொருளாக அல்லாஹ் சொல்லுகின்றான். இங்கே பொறுமையும் தொழுகையும் இரண்டின் மூலம் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள் என்பதாக சொல்லுகின்றான். ஆக தொழுது விட்டோம் என்று சொன்னால் உடனடியாக அல்லாஹுடைய உதவி கிடைத்துவிடும் என்பதல்ல, அதிலே நாம் பொறுமையை காக்க வேண்டும். ஆக தொழுகாமல் பொறுமையோடு அல்லாஹ்விடம் கேட்காமல் இருந்தால் நமக்கு உதவி கிடைக்கும் என்பதல்ல, தொழுது அல்லாஹ்விடத்தில் உதவி தேட வேண்டும் என்பதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகின்றான், வ இன்னஹா லகபீரத்துன் அலல் காஷிஈன். நிச்சயமாக தொழுகை என்பது மிக கஷ்டமான செயலாக இருந்து கொண்டிருக்கும். யாருக்கு அஹ்லாக் இல்லையோ, யாருக்கு ஒழுக்கம் இல்லையோ, நன்னடத்தை இல்லையோ, அல்லாஹுக்கு அஞ்சி வாழவில்லையோ, அப்படிப்பட்ட மக்களுக்கு தொழுகை மிக பாரமாக இருக்கும் என்பதாக சொல்லித் தருகின்றான். தொடர்ந்து அல்லாஹ் தொழுகை குறித்து, பொறுமை குறித்து இன்னொரு வசனத்தை அல்லாஹ் சொல்லுகின்றான். குல் யா இபாதி அல்லதீன ஆமனு தக்கூ ரப்பக்கும், நபியை நீங்கள் கூறுவீராக, இறை நம்பிக்கை கொண்ட நடிகார்களே, உங்களுடைய இறைவனுக்கு நீங்கள் அஞ்சுங்கள். எவர்கள் இந்த உலகத்தில் நன்னடத்தை மேற்கொண்டிருக்கின்றார்களோ, அஹ்லாக்கை மேற்கொண்டிருக்கின்றார்களோ, அவர்களுக்கு நன்மை இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த பூமி விசாலமானது, பொறுமையாளர்களுக்கு அல்லாஹுடைய கூலி அளவில்லாமல் வழங்கப்படும் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். இந்த வசனத்தை நாம் சற்று கவனித்து பார்ப்போம் என்று சொன்னால், அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், மேலும் அஹ்லாக்கை, நன்னடத்தைகளை, ஒழுக்கத்தை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். இதன் மூலம் நீங்கள் ஃபி ஹாதிஹி துன்யா ஹசனா, இதன் மூலம் நீங்கள் நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆக இந்த பூமி விசாலமாக இருந்து கொண்டிருக்கின்றது என்பதற்காக வேண்டி நன்னடத்தையை இல்லாமல் ஒழுக்கமற்ற ஒரு வாழ்க்கை நீங்கள் ஒருபோதும் வாழ்ந்துவிடக்கூடாது. பள்ளிவாசல் வரும்போது அமைதியாக இருப்பான். பள்ளிவாசலுக்கு வந்து விட்டால் இதே போன்று ஒரு நல்ல மனிதரை நீங்கள் பார்க்க முடியாது என்பதாக அவன் பள்ளிவாசலில் இருந்து கொண்டிருப்பான். எப்போது பள்ளியை விட்டு வெளியே வருகின்றானோ, ஊரை விட்டு, சொந்த ஊரை விட்டு வெளியூருக்கு செல்கின்றானோ, இந்த நாட்டை விட்டு வேறு நாட்டுக்கு செல்கின்றானோ, அங்கே அவன் அஹ்லாக்கை மீறுகின்றான், ஒழுக்கத்தை மீறுகின்றான். ஆக இஸ்லாம் சொல்கின்றது, பூமி விசாலமானது, அல்லாஹ் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். ஆகவே யார் நன்னடத்தை மேற்கொள்கின்றார்களோ அவர்களுக்கு நன்மை உண்டு என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். ஆக பொறுமையை குறித்தும் தொழுகை குறித்தும் நன்னடத்தை குறித்தும் இந்த இரண்டு வசனங்கள் நமக்கு ஒழுக்கத்தை போதிக்கின்றன. அடுத்து பார்ப்போம் என்று சொன்னால், நீதியை குறித்தும் அல்லாஹ் பேசுகின்றான். இதுவும் அஹ்லாக், ஒழுக்கத்துடைய ஒரு வெளிப்பாடாக இருந்து கொண்டிருக்கின்றது. யா ஐயுஹல்லதீன ஆமனு கூனு கவ்வாமீன பில் கிஸ்த், இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் நீதியை கடைபிடிப்பவராகவும் அல்லாஹுக்கு சான்று வழங்கக்கூடிய மக்களாகவும் நீங்கள் திகழுங்கள். நீங்கள் வழங்கக்கூடிய நீதி உங்கள் பெற்றோருக்கோ உங்கள் நெருங்கிய உறவினருக்கோ பாதகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அவர் செல்வந்தராக ஏழையாக இருந்தாலும் சரி, அல்லாஹுக்கும் அவர்கள் நலனில் உங்களை விட அதிக அக்கறை உண்டு. ஆகவே மன இச்சையை பின்பற்றி நீங்கள் நீதி தவறிவிடாதீர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். இன்று நீதி என்று சொல்லக்கூடிய வார்த்தை அகராதியிலே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த உலகம் சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் அல்லாஹ் என்ன கற்றுத்தருகின்றான்? இது ஒழுக்கத்துடைய வெளிப்பாடு. உங்களுடைய நீதி உங்கள் பெற்றோருக்கு, உங்கள் உறவினருக்கு, உங்கள் குடும்பத்திற்கு சாதகமாக பாதகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் நீதியை கடைபிடியுங்கள். நமக்கெல்லாம் தெரிந்த வரலாறு. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய மகள் ஃபாத்திமா திருடி இருந்தாலும் கரங்களை வெட்டுவேன் என்பதாக சொன்னார்கள்.
தன்னுடைய மகள் என்பதற்காக வேண்டி பாரபட்சம் காட்டப்படும் என்பதாக சொல்லவில்லை. ஆக அந்த சம்பவம் நமக்கு தெரியுமாக நீதியிலே இஸ்லாம் காம்ப்ரமைஸ் செய்வதே இல்லை. அநீதி அநீதிதான், அது யார் செய்தாலும் அநீதிதான் என்பதை இஸ்லாம் மிக தெளிவாக சொல்கின்றதாக இது ஒரு ஒழுக்கத்துடைய வெளிப்பாடாக இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த நாட்டில், எந்த ஊரில், எந்த மாநிலத்தில் இந்த ஒழுக்கங்கள் தவறப்படுகின்றதோ, அஹ்லாக் மீறப்படுகின்றதோ, ஒழுக்கமற்ற வாழ்க்கை வாழப்படுகின்றதோ, அங்கே நீங்கள் நீதியை நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது. சிறந்த நீதியை, இஸ்லாம் சொல்லக்கூடிய நீதியை, மனிதாபிமான நீதியை கூட நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அதை நாம் கண்டு அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். காரணம், ஒழுக்கமற்ற, ஒழுக்கம் இல்லாத தேசத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆக இப்படியே வாழ்ந்துவிட்டு செல்வது நம்முடைய பொறுப்பல்ல, மாறாக அதை சீர்திருத்துவதும் அதை சரி செய்வதும் ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளருடைய பொறுப்பு. கொஞ்சம் தாண்டி இயக்கத்துடைய தோழருடைய, இயக்கத்துடைய ஊழியருடைய முக்கியமான பொறுப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஒழுக்கமற்ற சமுதாயத்தை ஒழுக்கமுள்ள சமுதாயமாக, ஒழுக்கமற்ற மாநிலத்தை ஒழுக்கமுள்ள மாநிலமாக, நீதியை கடைபிடிக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக, ஒரு உலகமாக மாற்றுவது, அதற்கு முயற்சி செய்வது, அதற்கு பாடுபடுவது ஒவ்வொரு மனிதனுடைய கடமை என்பதை இஸ்லாம் சொல்லித் தருகின்றது. சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் மன இச்சையை பின்பற்றி நீதி தவறி விடாதீர்கள். நீங்கள் உண்மைக்கு புறம்பாக சாட்சி சொன்னாலோ அல்லது சாட்சி அளிக்காமல் விலகிச் சென்றாலோ நிச்சயமாக அல்லாஹ் அறிவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். கோர்ட்டிலே பொய் என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. கோர்ட்டில் பேசும்போது இவர் பொய் சொல்கின்றார்னு சொல்லக்கூடாது. என்ன சொல்கின்றார்கள்? இவர் உண்மைக்கு புறம்பாக பேசுகின்றார். இந்த வார்த்தையை தான் பயன்படுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த உண்மை என்ற வார்த்தையை பயன்படுத்தி மக்களை குளிர்விப்பதற்காக வேண்டி உண்மைக்கு புறம்பாக அவர் பேசுகின்றார்கள் நம் கோட்டார் அவர்களே என்பதாக சொல்ல வேண்டும். ஆகவே அல்லாஹ் அதே வார்த்தையை பயன்படுத்தி சொல்கின்றான், நீங்கள் உண்மைக்கு புறம்பாக சாட்சி சொன்னாலோ பொய் சாட்சி சொன்னாலோ என்பதை சொல்லவில்லை. மக்கள் நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் உண்மைக்கு புறம்பாக சாட்சி சொன்னாலோ அல்லது சாட்சி அளிக்காமல் விலகிச் சென்றாலோ, ஆக பொய் சாட்சி சொன்னாலோ சாட்சி அளிக்காமல் இருந்தாலோ நிச்சயமாக அல்லாஹ் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். என்னுடைய மகள், என்னுடைய மகன், என்னுடைய மனைவி என்பதற்காக வேண்டி நான் இவரை விட்டு விட்டேன் என்பதாக ஒருபோதும் உலகத்தில் தப்பிவிட்டாலும் நாளைக்கு மறுமை நாளில் தப்ப முடியாது என்பதை இந்த வசனம் மிக தெளிவாக சொல்லினாக. ஒழுக்கத்துடைய இன்னொரு பரிணாமம் நீதியாக நேர்மையாக இருப்பது. இதை மௌதூதி அவர்கள் இப்படி சுட்டி காட்டுவார்கள். ஒவ்வொரு மனிதனும் நீதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்றான். அவனுடைய மனசாட்சி தான் அவனுக்கு நீதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு தீமை அவன் கண்ணுக்கு முன்னால் வருகின்றது, இப்போது அவன் நீதிபதி ஆகின்றான். அவன் செய்யலாமா அது செய்யக்கூடாது என்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும் போது அவன் நீதிபதியாகி எப்படிப்பட்ட நீதியை எழுதுவான் என்பதை அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்பதாக சொல்வார்கள். ஆக அந்த அடிப்படையில் நாம் தவறு செய்வதற்கு, குற்றம் செய்வதற்கு, ஒழுக்கத்தை மீறி நடப்பதற்கு நிறைய நிறைய வாய்ப்புகள் நம்முடைய கண்ணுக்கு முன்னால் வந்து கொண்டிருக்கின்றது. நம்மை கண்காணிப்பவர், நம்மை பார்ப்பவர், நம்மை கண்டிப்பவர் யாரும் இல்லை என்பதற்காக வேண்டி நாம் அங்கே ஒழுக்கத்துக்கு புறம்பாக, உண்மைக்கு புறம்பாக நாம் செயல்படுகின்றோம் என்று சொன்னால், நாளை மறுமை நாளில் மிகப்பெரிய நீதி அரசனாகிய மாலிக்கி யௌமி தீனுக்கு முன்னால் நாம் பதில் சொல்ல வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகின்றது. மேலும் அல்லாஹு தாலா நீதியுடைய இன்னொரு விஷயத்தை சொல்லுகின்றான். வலா தல்பிசுல் ஹக்க பில் பாத்திலி வ தக்துமுல் ஹக்க வ அன்தும் தஅலமூன். சத்தியத்தையும் அசத்தியத்தையும் கொண்டு குழப்பி விடாதீர்கள். ஒரு விஷயம் உண்மை, மிக உண்மை என்பது பரிசுத்தமான தெளிவான ஒரு பாலை போன்றது. இந்த பொய் என்று சொல்லக்கூடிய தண்ணீரை கலந்து நாம் என்ன செய்கின்றோம் என்று சொன்னால் குழப்பிக் கொள்கின்றோம். இப்போ தண்ணி கலந்த பாலை காட்டி இதை ரெண்டும் பிரித்து பாருங்கன்னு சொன்னால் நம்மால் பிரிக்க முடியாது. ஆக இதே போன்று தான் நம்முடைய வாழ்க்கையில் நாம் அசத்தியத்தையும் சத்தியத்தையும் நாம் குழப்பிக் கொள்கின்றோம். ஆனால் அல்லாஹ் சொல்கின்றான், வகுல் ஜா அல் ஹக் வஸஹக்கல் பாத்தில். சத்தியம் வந்தே தீரும், சத்தியம் வென்றே தீரும் என்பதாக சொல்லுகின்றான். மேலும் அசத்தியம் அழிந்தே தீரும் என்பதாக சொல்லுகின்றான். ஆக இறை நம்பிக்கையாளர்கள், இயக்கத் தோழர்கள் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் குழப்பிக் கொள்ளக்கூடாது. மேலும் அறிந்து கொண்டே சத்தியத்தை நாம் மூடி மறைக்கக்கூடாது. அப்போ முதலாவது நாம் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் கொண்டு குழப்பிக் கொள்கின்றோம். எது சத்தியம் எது அசத்தியம் என்பதாக தெரியாமல் குழப்பிக் கொள்கின்றோம். இரண்டாவது பிரிவினர் அறிந்து கொண்டே சத்தியத்தை மூடி மறைத்து அவர்கள் பொய் சத்தியம் செய்து கொண்டு பொய்யான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இது இறை நம்பிக்கையாளர்களுக்கு, மனித குலத்திற்கு, இயக்க தோழருக்கு அழகல்ல என்பதை இந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. மூன்றாவது அஹ்லாக்கில் நாம் சொல்லக்கூடிய அறிவுரை என்னவென்று சொன்னால், வலா துஸஈர் ஹத்தக லின்னாஸ் வலா தம்ஷி ஃபில் அர்லி மரஹா இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல முக்தாலின் ஃபகூர். நீங்கள் பெருமை கொள்ளாதீர்கள், மக்களை விட்டு முகத்தை திருப்பியவாறு பேசாதீர்கள். அஹ்லாக்குடைய இந்த ஒழுக்கத்துடைய முதல் குணம் என்னவென்று சொன்னால், ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை பார்க்கும்போது புன்முறுவலோடு சலாம் சொல்வது, அவரை பார்ப்பது அஹ்லாக்குடைய மிக சிறந்த ஒரு குணமாக இருக்கின்றது. இதை நபிகள் நாயகம் சதக்கா என்பதாக சொன்னார்கள். ஒரு முஃமின், ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை பார்த்து புன்சிரிப்பு சிரிப்பது, அவரை கண்டு ஸ்மைலி ஃபேஸ் கொண்டு வருவது சதக்கா என்பதாக அல்லாஹ் நமக்கு சுட்டி காட்டினார்கள். ஏனென்று சொன்னால், நான் உன்னை மனதார நேசிக்கின்றேன், உன்னை விரும்புகின்றேன் என்பதை முகத்தின் மூலமாக முதலிலே காட்ட வேண்டும். ஆக அல்லாஹு தஆலா இங்கே சொல்லுகின்றான், வலா துஸஈர் ஹத்தக லின்னாஸ், மக்களை விட்டு முகத்தை திருப்பியவாறு பேச வேண்டாம் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். அப்போ அல்லாஹு தஆலா பாருங்க, இந்த ஒழுக்கத்துடைய முதல் பண்பை அல்லாஹு தஆலா சொல்லுகின்றான். எந்த நபி அந்த இரு கண் தெரியாத உம்மி மக்தூம் என்ற நபித்தோழரை பார்த்து முகத்தை கடுகடுத்தாரோ அல்லாஹ் எச்சரித்தான், அபச வதவல்லா, ஏன் உங்கள் முகத்தை நீங்கள் கடுகடு என்று வைத்திருக்கின்றீர்கள்? ஆக அஹ்லாக்குடைய முதல் குணம் என்னவென்று சொன்னால், அவருக்கு தான் கண்ணு தெரியாது, நம் முகத்தை கடுகடு வைத்தால் என்றால் என்ன, சிடு சிடு வைத்தால் என்ன, சிரித்து வைத்தால் என்ன என்பதாக அல்லாஹ் சொல்லவில்லை, மாறாக எச்சரிக்கின்றான், அப்படி செய்யாதீங்க. ஆக அஹ்லாக்குடைய முதல் குணம். ஆகவே தான் இறை நம்பிக்கையாளர்கள் ஒருவர் ஒருவரை பார்க்கும்போது முக மலர்ச்சியோடு சலாம் சொல்லி கை கொடுக்க வேண்டும், கட்டி அணைக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகின்றது. ஆனால் இன்று மக்கள் முகத்தை திருப்பிக் கொண்டு பேசுகின்றார்கள், மனதில் வைத்துக்கொண்டு வெளியே ஒன்று பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒருவரை பார்த்தவுடனேயே அவருடைய குற்றங்கள் குறைகள் எல்லாம் உள்ளத்திலே வந்து கொண்டிருக்கின்றது. போலி சிரிப்பு சிரிக்கின்றார்கள், போலியாக பேசுகின்றார்கள், முதுக்கு பின்னால் அவரை குறித்து பலவாறு பேசுகின்றார்கள். இது இறை நம்பிக்கையாளருக்கு அழகல்ல, குறிப்பாக நம்முடைய இயக்க தோழர்களுக்கு இது அழகல்ல, இது அஹ்லாக்குடைய குணம் அல்ல. இஸ்லாம் மிக கண்டித்து சொல்லுகின்றது. ஆக அல்லாஹ் சொல்லுகின்றான், மக்களை விட்டு முகத்தை திருப்பியாவது பேச வேண்டாம். ஒருவரை குறித்து உங்களுக்கு மனதில் என்ன இருக்கின்றதோ கொட்டி விடுங்கள், தேவைப்பட்டால் அடித்தும் விடுங்கள். இதன் மூலம் உங்கள் மனம் சாந்தி அடைகின்றதா, அமைதி பெறுகின்றதா, இனி ஒழுக்கமான வாழ்க்கையை நாம் வாழலாம். இதைத்தான் இஸ்லாம் எதிர்பார்க்கின்றது. ஆனால் இங்கே மக்கள், முஸ்லீம்கள், இயக்க தோழர்கள் அனைவருமே சரி, உள்ளத்திலே ஒன்று வைத்துக்கொண்டு வெளியே ஒன்று பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், முதுகுக்கு பின்னால் பேசுகின்றார்கள், ஏற்றத்தாழ்வு பார்க்கின்றார்கள், பணக்கார ஏழை பார்க்கின்றார்கள். இதெல்லாம் இஸ்லாமியனுக்கே அழகல்ல, இயக்கத்துக்கல்ல, இஸ்லாமியனுக்கே அழகல்ல. இஸ்லாம் சொல்லுகின்றது, வலா துஸஇர் ஹத்தக், மக்களை விட்டு முகத்தை திருப்பிவாறு நீங்கள் பேச வேண்டாம். வலா தம்ஷி ஃபில் அர்லி மரஹா, நீங்கள் பூமியிலே செருக்காக பெருமையாக நடக்க வேண்டாம். இன்று நீங்கள் பணக்காரராக, இன்று நீங்கள் உயர்ந்த பதவியிலே, இன்று நீங்கள் பெரிய இடத்தில் நீங்கள் இருந்து கொண்டிருப்பீர்கள். அல்லாஹ் நாடினால் நாளைக்கு உங்களை செருப்பாக ஆக்குவார். அப்படித்தான் ஆக்கினான். ஃபிரௌனை ஆக்கினான், ஹாமானை ஆக்கினான், காரூனை ஆக்கினான். உலகம் இருக்கும் வரை இந்த அல்லாஹுடைய எதிரிகளை இஸ்லாமிய மக்கள் குர்ஆன் பேசிக்கொண்டே இருந்து கொண்டிருக்கும். காரணம், இவர்களெல்லாம் செருக்காக வாழ்ந்தார்கள். ஆனால் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பல முறை சொல்லியிருக்கின்றார்கள், நான் அல்லாஹுடைய தூதராக இருந்து கொண்டிருக்கின்றேன், நான் இதை பெருமைக்காக சொல்லவில்லை. அல்லாஹ் என்னை இறுதி நபியாக தேர்ந்தெடுத்தான், இதை நான் பெருமைக்காக சொல்லவில்லை என்ற வார்த்தையை நபிகள் நாயகம் இடையிடையே சேர்த்து சேர்த்து சொன்னார்கள். நான் செருக்காக, பெருமையாக, நான் ஆணவமாக நான் சொல்லவில்லை என்பதாக சொன்னார்கள். காரணம், மக்கள் அப்படி எண்ணிவிடக்கூடாது என்பதற்காக. நபிகள் நாயகத்துக்கு அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், அந்த குணம் அந்த எண்ணமே இல்லை. இருந்தாலும் மக்கள் அதை எண்ணி விடக்கூடாது என்பதை சொன்னார்கள். ஆக ஒழுக்கத்துடைய இன்னொரு பரிணாமமாக, அஹ்லாக்குடைய இன்னொரு பரிணாமமாக பணிந்து போவது, பணிவாக இருப்பதை இஸ்லாம் விரும்புகிறது. பணிவு தேவை, பணிவு தேவை. பதவி என்பது 2 ஆண்டு காலம் 4 ஆண்டு காலம் ஒருவர் இருப்பார், அதுக்கடுத்து இன்னொருவர் வருவார். பழசு இருந்தார் இல்லையா, அவர் காணாமல் போய்விடுவார்.
அதுக்கடுத்து ஒருத்தர் வருவார், அதற்கடுத்து அவர் காணாமல் போயிடுவார். சற்று வரலாற்றை புரட்டி பாருங்கள். ஆரம்பத்தில் இந்த தலைவர்களெல்லாம் என்ன ஆனார்கள், எங்கே போனார்கள்? அது இயக்கமாக இருந்தாலும் சரி, இந்தியாவாக இருந்தாலும் சரி, கட்சியாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, அவர்களெல்லாம் அப்படியே தலைவராக இருக்கும்போது போட்ட ஆட்டங்கள் பதவி போன பிறகு காணாமல் போகின்றார்கள். இது இஸ்லாம் விரும்பவில்லை. மாறாக பணிவோடு இருங்கள். இஸ்லாம் சொல்கிறது, வக்ஸிது ஃபீ மஷ்ஈக வக்துல் மின் சௌத்திக், நீங்கள் பணிவான் நடத்தை நீங்கள் மேற்கொள்ளுங்கள் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், வக்துல் மின் சௌத்திக், உங்களுடைய குரலையும் பணிவாக வைத்துக் கொள்ளுங்கள். குரலை, தமக்கு பதவி இருக்கின்றது, தமக்கு பொறுப்பு இருக்கின்றதற்காக வேண்டி குரலை உயர்த்தி நீங்கள் பேசுவதற்கு ஒருபோதும் அனுமதி இல்லை. சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், இந்த அன்கரல் அஸ்வாத்தில் சவுத்துல் ஹமீர், ஏன் கத்துகின்றீர்கள் ஏனென்று சொன்னால் கத்தலிலேயே மிக மோசமான கத்தல் கழுதையின் கத்தல் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். இங்கே அல்லாஹ் நமக்கு பலவிதமான படிப்பினைகளை சொல்லித் தருகின்றான். முதலாவதாக, மக்களை விட்டு நீங்கள் முகத்தை திருப்பி நீங்கள் பேசாதீர்கள். உங்களிடத்தில் இன்னொருவன் வஞ்சக பயிற்சி, ஒருத்தனை குறித்து உங்களிடத்தில் ஒருவன் குறை பேசுகின்றான் என்று சொன்னால் நாளை உங்களை குறித்து இன்னொரு இடத்துல பேசுவான். இந்த எண்ணம் இருக்க வேண்டும். எனவேதான் அல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், யாரை குறித்தும் குறைகள் இடத்தில் பேசாதீர்கள். குறைகள் பேசுவதும் பாவம், குறைகளை கேட்பதும் பாவம், இரண்டும் சமமான பாவம் என்பதை இஸ்லாம் சொல்கின்றது. மேலும் அல்லாஹ் சொல்கின்றான், பூமியில் நீங்கள் செருக்காக நடக்க வேண்டாம் என்று சொன்னால், இன்னல்லாஹ் லா யுஹிப்பு குல்ல முஹ்தாலின் ஃபஹூர், அது அகந்தையும் ஆணவம் கொண்ட எவனையும் அல்லாஹ் நேசிப்பதில்லை. அல்லாஹ் நேசிப்பதே இல்லை. காரணம், ஆணவம் என்பது அல்லாஹுடைய ஆடை என்பதாக நபிகள் நாயகம் சொன்னார்கள். பெருமை என்பது அல்லாஹுடைய ஆடை, அதை பிடித்து இழுத்தால் அல்லாஹ் கோபப்படுகின்றான். ஆனால் இன்று நாம் என்ன செய்கின்றோம்? அந்த பெருமை என்ற ஆடை, அல்லாஹுடைய ஆடையை ரெண்டு கையை சுற்றி இழுக்கணும் போட்டு அல்லாஹ் நம்மை நேசிப்பதில்லை என்பதாக குர்ஆன் சொல்கின்றது. மேலும் நீங்கள் நடந்தாலும் நீங்கள் பேசினாலும் பணிவான பேச்சை பேசுங்கள். ஏனென்று சொன்னால் கழுதை தான் கத்தும் என்பதை அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். மேலும் அல்லாஹ் சொல்கின்றான், வக்ஃபில் ஜனாஹக லிமனித்தபஅக மினல் முஃமினீன், வக்ஃபில் ஜனாஹக லமனித்தபஅக மினல் முஃமினீன். மேலும் இறை நம்பிக்கையாளர்கள் யார் உம்மை பின்பற்றி கொண்டு இருக்கின்றார்களோ அவர்கள் நீங்கள் பணிவாக நடந்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் தன் தூதருக்கு அறிவுரை சொல்கின்றான். அப்போ தன் தூதர் வந்து பணிவாக இல்லாமல் இல்லை, பணிவாக தான் இருந்தார். இந்த வார்த்தை அல்லாஹ் குர்ஆனிலே போடவில்லை என்று சொன்னால் இந்த பணிவு என்ற வார்த்தை நமக்கு தெரியாமல் போயிருக்கும், பணிவு என்ற செயலை நமக்கு தெரியாமல் போயிருக்கும். ஆக பணிவாக இருந்த, பணிந்திருந்த இறை தூதரை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் முஸ்லீம் ஆகிவிடுங்கள். யார்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து சொன்னான்.
நீங்கள் முஸ்லீம் ஆகிவிடுங்கள் என்பதாக சொன்னார். அவர் ஆல்ரெடி அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தார். இருந்தாலும் அல்லாஹ் சொல்கின்றான், இன்னும் நீங்கள் கட்டுப்பட வேண்டும். அதே போன்று பணிவாக பணிந்து வாழ்ந்த இறைத்தூதரை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், வக்ஃபில் ஜனாஹக், நீங்கள் பணிவை மேற்கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். ஆகவே பணிவு என்பது மிக முக்கியமான குணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு பணிவாக இருந்தார்கள் என்று சொன்னால், நபிகள் நாயகத்தை முன்பின் பார்க்காத ஒருவர் அல்லாஹுடைய தூதருக்கு அவைக்கு வந்தால் சற்று குழம்பி போய்விடுவார். இதில் யார் நபி என்பதாக தெரியவில்லையே. ஏனென்று சொன்னால் பெரிய தாடி, பெரிய பச்சை கலர் தலப்பா போட்டுட்டு உயர்ந்த ஒரு சிம்மாசனத்தில் கால் மேல் கால் போட்டு அமர்ந்து கொண்டு கீழே சஹாபாக்கள் அமர்ந்து கொண்டு இருக்கவில்லை. இதைத்தான் குறைஷி குல தலைவருக்கெல்லாம் கோபமாக இருந்தது. ஒரு நபி என்று சொன்னால் அவர் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும், ஆனால் இப்படி இல்லை என்பதாக வருத்தப்பட்டார்கள். ஆகவே நபி அவர்கள் பணியோடு மேற்கொண்டார்கள். அடுத்து உதவி செய்யக்கூடிய பழக்கத்தையும் உதவி செய்ததையும் இஸ்லாம் மிக ஒழுக்க பண்பாக நமக்கு சுட்டி காட்டுகின்றது. குர்ஆனுடைய 24வது அத்தியாயம் 22வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், பண்பு நலங்கள் வசதியுடையவர்கள் தங்கள் உறவினர்கள், வறியவர்கள் மற்றும் அல்லாஹின் பாதையில் ஹிஜ்ரத் செய்த மக்களுக்கு நாங்கள் கொடுத்துட மாட்டோம் என்பதாக சத்தியம் செய்ய வேண்டாம். ஆக கொடுத்து உதவுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். அடுத்த பண்பாக மன்னிக்கக்கூடிய பண்பை இஸ்லாம் நமக்கு கடைபிடிக்க கற்றுத்தருகின்றது. மன்னிக்க வேண்டும். இது ஒழுக்கத்துடைய உயர்ந்த வெளிப்பாடு. ஒழுக்கத்துடைய முதல் வெளிப்பாடு ஒரு மனிதரை பார்த்து புன்முறுவல் பொறிப்பது. இறுதி வெளிப்பாடு ஒரு மனிதரை மன்னிப்பது. மன்னிப்பது என்று சொன்னால் எப்படி மன்னிக்க வேண்டும்? அல்லாஹு தாலா மன்னிப்பதை போன்று நாம் மன்னிக்க வேண்டும். நபிகள் நாயகம் சொல்லி காட்டினார்கள். எப்படி அல்லாஹு தாலா மன்னிப்பான் தெரியுமா? அல்லாஹும்ம இன்னக அஃபூவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹு தாலா அஃப், எப்படிப்பட்ட அஃப் என்று சொன்னால், அந்த பாவம் மன்னித்து விட்டால் அந்த மனிதனுடைய பாவம் செய்த சுவடே இருக்காது. மன்னித்து விட்டால் பாவம் செய்த சுவடே இருக்காது. அப்படி அல்லாஹ் மன்னிப்பான். அதே போன்று நாம் பிற மக்களை மன்னிக்க வேண்டும். இதனுடைய ஒழுக்கத்துடைய பண்பாக இருந்து கொண்டிருக்கிறது. கடைசியாக இந்த இஸ்லாமிய அழைப்பாளர் இருக்கக்கூடிய 25 பண்புகளை நான் சொல்வதாக சொல்லியிருந்தேன். இருக்க வேண்டிய பண்புகள் சுருக்கமாக சொல்கின்றேன். முதலாவது, உள தூய்மை இருக்க வேண்டும். இரண்டாவது, இறையச்சம் இருக்க வேண்டும். மூன்றாவது, கடமை தவறாமல் இருக்க வேண்டும். நான்காவது, கல்வி அறிவை தேட வேண்டும். ஐந்தாவது, சொன்னபடி வாழ வேண்டும், சொன்னபடி நடக்க வேண்டும். ஆறாவது, திட்டமிடல் இருக்க வேண்டும். ஏழாவது, நேரம் தவறாமல் இருக்க வேண்டும். எட்டாவது, பொறுமை இருக்க வேண்டும். ஒன்பதாவது, இஸ்லாமிய நன்றியுடையை பேண வேண்டும், இஸ்லாமிய நடையுடையை பேண வேண்டும். பத்தாவது, மென்மையை மேற்கொள்ள வேண்டும். 11, உண்மையை பேச வேண்டும். 12, விடாமுயற்சியை கடைபிடிக்க வேண்டும். 13, சுய கட்டுப்பாட்டோடு வாழ வேண்டும்.
14 பணிவோடு அன்போடு இருக்க வேண்டும். 15 நேர்மையோடு இருக்க வேண்டும். 16 நீதியை நிலைநாட்ட வேண்டும். 17 பெருந்தன்மையை மேற்கொள்ள வேண்டும். 18 பொறுப்புணர்ச்சியோடு வாழ வேண்டும். 19 அமானிதத்தை பேண வேண்டும். 20 நன்றியை பேண வேண்டும். 21 விதிமுறைகளை பேண வேண்டும். 22 ஒருவருக்கொருவர் நல்லவற்றை உதவி செய்து கொள்ள வேண்டும். 23 பிறரின் உரிமைகளை பேண வேண்டும். 24 பிறரின் கண்ணியத்தை பேண வேண்டும். 25 ஒரே ஜமாத்தாக ஒரே தலைமைக்கு நாம் கட்டுப்பட வேண்டும். இதெல்லாம் இருக்க வேண்டிய பண்புகள். இருக்கக்கூடாத பண்புகள் என்னவென்று சொன்னால், முதலாவது கண்மூடித்தனமாக நாம் யாரையும் பின்பற்றக்கூடாது. இரண்டாவது சோம்பல், பொடுபோக்கு, அலட்சியம் இருக்கக்கூடாது. மூன்றாவது கோழைத்தனம், தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது. நான்காவது பெருமை, அகம்பாவம் இருக்கக்கூடாது. ஐந்தாவது பொறாமை, காழ்ப்புணர்ச்சி இருக்கக்கூடாது. ஆறாவது வீண் பிடிவாதம் இருக்கக்கூடாது. ஏழாவது வீண் சந்தேகம் இருக்கக்கூடாது. 8 வீண் விரயம் செய்யக்கூடாது. 9 வீணான விமர்சனங்களை நாம் செய்யக்கூடாது. 10 பேராசைப்படக்கூடாது. 11 கஞ்சத்தனம் செய்யக்கூடாது. 12 பிறர் கலாச்சாரத்தை நாம் பேணக்கூடாது. 13 பொறுப்பை நாம் தட்டி கழிக்கக்கூடாது. 14 தடுக்கப்பட்ட காரியங்களை செய்யக்கூடாது. 15 கோபம், குரோதம், முகஸ்துதி, தற்பெருமை, புகழ் விரும்புதல் போன்றவை இருக்கக்கூடாது. 16 பிறரை கேவலப்படுத்தக்கூடாது. 17 தீர விசாரிக்காமல் கேட்டதையெல்லாம் நாம் நம்பக்கூடாது. 18 சதித்திட்டம் தீட்டுதல். 19 சுயநலம். 20 கேலி கிண்டல் கெட்ட வார்த்தைகளை பேசுதல். 21 குறுக்கீடுகள். 22 பொறுமை இல்லாதவரிடம் முறையிடுதல், பொறுப்பில்லாதவரிடம் முறையிடுதல். 22 ஏற்றத்தாழ்வு கற்பித்தல். 24 மொழிவாதம், பிராந்தியவாதத்தை மேற்கொள்ளுதல். 25 புறம் பேசுதல், இட்டுக்கட்டுதல் போன்றவற்றை செய்தல். ஆக இப்படிப்பட்ட குணங்களை விட்டு அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். முதலே சொல்லப்பட்ட அந்த குணங்களோடு நாம் செயல்படக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஆக நற்பண்புகளோடு வாழ்ந்து நாளைக்கு மறுமை நாளில் அல்லாஹ்விடம் வெற்றி பெற்று எப்படி நாம் இங்கே ஒன்று சேர்ந்திருக்கின்றோமோ இதே போன்று சோனத்திலும் அல்லாஹு தஆலா நம்மையும் நம் குடும்பத்தாரையும் ஒன்று சேர்ப்பானாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபு.